odi vaa odi vaa Vaikunda சாமியே வைகுண்ட சாமியே ஓங்கார பாட்டெடுத்தேன் ஓடி வா வைகுண்டா ஓடி வா வைகுண்டா. ஆடி வா ஆடி வா ஆடி வா வைகுண்டா ஆனந்த தாண்டவனே ஆடி வா வைகுண்டா. ஓடி வா ஓடி வா வைகுண்ட சாமியே வைகுண்ட சாமியே ஓங்கார பாட்டெடுத்தேன் ஓடி வா வைகுண்டா ஓடி வா வைகுண்டா. தெச்சனத்து நாயகனே இக்கணமே ஓடிவா தென்மனவை வந்தமர்ந்த அச்சுதனே ஓடிவா. தட்சணத்து நாயகனே இக்கணமே ஓடிவா தென்மனவை வந்தமர்ந்த அச்சுதனே ஓடிவா. பார்க்கடலில் பள்ளி கொண்ட பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரம்பொருளே ஓடிவா. பாவவினை அறுக்க பரந்தாமா ஓடிவா பாவவினை அறுக்க பரந்தாமா ஓடிவா. ஓடிவா ஓடிவா வைகுண்ட சாமியே வைகுண்ட சாமியே ஓங்கார பாட்டெடுத்தேன் ஓடிவா வைகுண்டா ஓடிவா வைகுண்டா. அஞ்சுமணி வல்லையத்தின் அழகுமணி தான் குலுங்க பஞ்சவரை முன்னே விட்டு பல்லாக்கேறி ஓடிவா. அஞ்சுமணி வல்லையத்தின் அழகுமணி தான் குலுங்க பஞ்சவரை முன்னே விட்டு பல்லாக்கேறி ஓடிவா. பஞ்சபதி தேரு ஏறி பஞ்சபதி தேரு ஏறி பார்க்க நீயும் ஓடிவா. வஞ்சக்களி அழிக்க வைகுண்டமே ஓடிவா வஞ்சக்களி அழிக்க வைகுண்டமே ஓடிவா. ஓடிவா ஓடிவா வைகுண்ட சாமியே வைகுண்ட சாமியே ஓங்கார பாட்டெடுத்தேன் ஓடிவா வைகுண்டா ஓடிவா வைகுண்டா. சாதி முறை அறுக்க சர்க்குருவே ஓடிவா நீதி முறை அழியுதப்பா நீ உடனே ஓடிவா. சாதி முறை அறுக்க சர்க்குருவே ஓடிவா நீதி முறை அழியுதப்பா நீ உடனே ஓடிவா. நீசர்களின் நிலையழிக்க நீசர்களின் நிலையழிக்க நிர்மலனே ஓடிவா. நீ பெரிது நான் பெரிது நிலை மாற்ற ஓடிவா நீ பெரிது நான் பெரிது நிலை மாற்ற ஓடிவா. ஓடிவா ஓடிவா வைகுண்ட சாமியே வைகுண்ட சாமியே ஓங்கார பாட்டெடுத்தேன் ஓடிவா வைகுண்டா ஓடிவா வைகுண்டா. அண்டமெல்லாம் சுழல வைக்கும் அரிகுருவே ஓடிவா தொண்டர்களின் துயர் துடைக்கும் துயவனே ஓடிவா. அண்டமெல்லாம் சுழல வைக்கும் அரிகுருவே ஓடிவா தொண்டர்களின் துயர் துடைக்கும் துயவனே ஓடிவா. சங்கு மணி முழங்க சங்கு மணி முழங்க சங்கரனே ஓடிவா, எங்கும் உமது புகழ் பாடிடவே ஓடிவா, எங்கும் உமது புகழ் பாடிடவே ஓடிவா. ஓடிவா ஓடிவா வைகுண்ட சாமியே, வைகுண்ட சாமியே, ஓங்கார பாட்டெடுத்தேன் ஓடிவா வைகுண்டா, ஓடிவா வைகுண்டா. ஆடிவா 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 வைகுண்டா, ஆனந்த தாண்டவமே ஆடிவா வைகுண்டா.